அதாதோ ருத்ரஸ்நானார்ச்சனாபிஷேக விதிம் வியாக்கியாஸ்யாமஹ. ஆதிதேவ ஏவ தீர்த்தே ஸ்நாத்வா உபேத்ய சுச்சிஹி பிரயதோ பிரம்மச்சாரி சுக்லவாசா தேவாபிமுகா ஸ்தித்வா ஆத்மனி தேவதா ஸ்தாபயேத் அப்படின்னு ஆரம்பம். அது ஒரு நியமத்தை சொல்றா. காலங்கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்றது, அந்த விதியை நான் வியாக்கியாசியாமஹா சொல்றேன். அதிதீர்த்தே ஸ்நாத்வா, முதல்ல ஆரம்பம் என்னன்னா அது என்ன ஆரம்பம்னு அர்த்தம். அதுல நல்ல நல்ல ஜலத்துல தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணணும். உபேத்திய சுச்சிகி உதேத்திய சுச்சிகி, சீக்கிரமா சீக்கிரமா எழுந்திருக்கணும், சுத்தமா இருக்கணும். பிரயத்தோ பிரம்மச்சாரி, நியமம் இருக்கணும். பிரம்மச்சரியம் அப்படின்னு சொன்னா ஸ்திரீ கமனம் அப்படின்னு மட்டும் இதுக்கு அர்த்தம் இல்லை. ரொம்ப பேர் அப்படி மட்டும் எடுத்துட்டு இருக்கார். அந்தந்த புலன்களுக்கு எது விஷயமோ அது உணவு. கண்ணுக்கு பார்வை உணவு, காதுக்கு சப்தம் உணவு, மூக்குக்கு கிராணம் உணவு, வாக்குக்கு ஆகாரம் உணவு, தோலுக்கு ஸ்பர்சம் உணவு. அப்ப அந்தந்த இந்திரியத்துக்கு எது விஷயமா இருக்கோ அது அதனுடைய உணவாயிடுறது. அதுல நியமம்னு அர்த்தம். ஸ்திரீயை மட்டும்னு அர்த்தம் இல்லை. அதனாலதான் அந்த காலத்தை பிரம்மச்சாரியை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு எல்லாத்துலையும் கட்டுப்படுத்துவா. ஸ்திரீ விஷயம் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே அவன் கவனத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நியமத்தோட இதில் என்ன அர்த்தம்னா எழுந்துன்னு மனசை சதறடிக்காமன்னு அர்த்தம். ஊர்வம்பெல்லாம் பேசிட்டு பேப்பரெல்லாம் படிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகியாச்சோன்னோ வேற வேலையும் கிடையாது. 10 மணிக்கு மாமி வெய்வா குளிக்காமல் உட்காந்துருக்கேலே குளிச்சுட்டு வாங்கோ அப்படின்னதுக்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்தோடனே நேராக தட்டெடுத்துன்னு வந்துடுவான் பகவதி பிட்சாந்தேகின்னு. இந்த சுவாமிக்கு 2 பூவை போட்டுன்னு இதெல்லாம் மன்னிக்கு மாமி நிர்பந்தத்தினால நடக்கிறது சில ஆத்துல. அவனுக்கு அந்த ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஸ்ரத்தையா பண்றவாளும் இருக்கா. சுவாமிக்கு 2 பூவை போடுங்கோ அப்படின்னு சொன்னா அதன் பிறகு போடுறமோன்னு அப்படி இல்லாதபடிக்கு எழுந்திருக்கிற தேவே இன்னைக்கு அனுஷ்டானத்தை பண்ணிட்டு சிவ பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்மரணையோட எழுந்திருக்கணும். ஒருக்கப்புறம் லைஃப்பை மாற்றிக்க வேண்டாமா, லைஃப் ஸ்டைலை. இந்த உடம்பு இருக்கு பாருங்க, நாம எப்படி பண்றோமோ அப்படிதான் அது கேட்கும். இதால முடியலை முடியலைன்னா முடியலை தான். வேலை செஞ்சுட்டே இருக்கிற பிறந்தும் இன்னொருத்தர் நமக்கு வேலை செய்ய வேண்டாம். நீங்க வேலை செய்யாம உட்கார்ந்தா இன்னொருத்தர் உங்களுக்கு வேலை செய்யற மாதிரி ஆயிடும். இந்த உடம்போட தன் சுவாவமே அதுதான். நம்ம காரியத்தை நாமே செஞ்சுக்கிற பரியந்தம் கடைசி பரியந்தம் நீங்க கவனிச்சு பார்த்தேன்னா இன்னொருத்தரோட எது உதவியையே நம்ம உடம்பு எதிர்பார்க்காது. அபியாசம் தானே. அதுல ரொம்ப முக்கியங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் தான். கடைசியில ஒரு 5 நாள் 10 நாள் ஸ்மரணை இல்லாம போறதோ அல்லது அது சில பேர் கூட ஒரு கட்டிண்ட வேஷ்டியோட இட்டுண்ட புன்றத்தோட தான் கட்டிண்ட தான் சாப்பிட்ட சாப்போட சாப்பிட்டு முடிச்சோடனே சிவாம்பா போயிடுவா. எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். நம்ம இந்த சொர்ண வெங்கடேச தீட்சிதர்னு ஒரு மகான், சிதம்பரத்துலேருந்து சாகித்ய கர்த்தாவர், நிறையா கீர்த்தனைகள்லாம் உண்டு.
எனக்கு தெரிஞ்சு அவர் 10-12 தடவை கைலாச யாத்திரையே பண்ணியிருக்கார். 10-12 தடவை. 98 மெட்ராஸில் நாங்கள் வந்த சமயம் இந்த ரங்காச்சாரி ரோட்டில் தான் இருந்தோம். பாருங்க, சாயங்காலம் வந்து எங்கள் அப்பாவை பார்த்தார். கைலாசம் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பிரசாதத்தெல்லாம் கொடுத்தார். இங்கே தான் எங்கேயோ அவருடைய ஜாகம் இருந்தது. நாளை கார்த்தால பார்க்குறேன் தீட்சிதர், நாளை கார்த்தால பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ராத்திரி படுத்துனவர் அப்படியே கைலாசம். கார்த்தால எழுப்பினா ஒன்றுமே இல்லை, ஒரு நோய் கிடையாது, ஒரு தொந்தரவு கிடையாது, ஒரு இது கிடையாது, ஹார்ட் அட்டாக்லாம் எதுவுமே இல்லை. அனாயாசமாக சிவா சிவா ஹரா ஹரா ராமா ராமான்னு சொல்லிட்டு போகிறவா எத்தனை பேர் இருக்காங்க. கடைசி காலம் வேணா உடம்பு தள்ளலாமே தவிர நம் காரியத்தை நாம் செஞ்சுருக்கிற பரியந்தம் மனசுலையும் ஒரு தைரியம் இருக்கும். அது அபியாசம் என்னன்னா, எழுந்திருக்கிறதேவே இதை செய்யணும் இதை செய்யணும், எது லௌகீகம் இல்லை, பகவத் விஷயமா எழுந்திருக்கிறதேவே இந்த பாராயணம் பண்ணணும், இன்னைக்கு பூஜையை பண்ணணும், 2 புஷ்பத்தை போடணும், இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லணும், இது மாதிரி ஒரு 5-6 விஷயத்தை நாம் ஒரு சிஸ்டமாக வச்சுக்கணும். சாப்பிட்டாச்சு, உழைச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு, சம்பாதிச்சாச்சு, ஓரளவு சேர்த்து வச்சாச்சு, இனிமேல் நமக்கு வெளியில் போக வேண்டிய நிர்பந்தங்கள்லாம் கிடையாது அப்படிங்கிற லெவலில் இருக்கிறத வச்சு கரைச்சி குடிச்சு சாப்பிட்றோம்னே வச்சுக்கணும். நம்ம பெரிய கோடீஸ்வரர்னு நினச்சிக்க வேண்டாம். நம்மளால் போய் உழைச்சி சாப்பிட முடியாத அளவுக்கு உடம்பு இல்லை, ஆனால் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பகவான் ஏதோ கொடுத்துருக்கான் அப்படின்னா வெறுமனை உட்காந்து சாப்பிட்றதா? காலங்கார்த்தாலேருந்து டிவி பார்க்கறது, பேப்பர் படிக்கிறது, வம்படிக்கிறது. முதல்ல வா இங்கேயே இருக்கக்கூடாதுன்னு வேணாம். என்னை பொறுத்த வந்து டவுன்லேயே வேலை பார்க்குற இடம் வாதான் டவுனில் இருக்கலாம். வேலை பார்க்காதவா அவாவா ஸ்ப்ரெட் ஆகணும். எத்தனை பேருக்கு அவன் சப்ளை பண்ணுவான்னு சொல்லுங்க. இந்த ஸ்நானம் எழுந்துண்டு ஸ்நாத்வா பிரம்மச்சாரி சுக்லவாசா, சுத்தமான வஸ்திரத்தை கட்டிக்கணும். சுக்லம்னா வெள்ளேன்னு ஒரு அர்த்தம், வெளுப்பு அப்படின்னு ஒரு அர்த்தம், சுத்தமான வஸ்திரம்னு அர்த்தம். சித்வா ஆத்மனி ஸ்தாபயேத், பூஜை ஆரம்பிக்கிறதே தன்னிடத்துல தேவதைகளை நியாசம் பண்ணிக்கணும். அது என்னன்னா லகுன்யாசத்தை சொல்றேன், மகன்யாசம் வேற. பிரஜனனே பிரம்மா திஷ்டது, பாதயோர் விஷ்ணுஸ்திஷ்டது, ஹஸ்தயோர் ஹரஸ்திஷ்டது, பாஹ்வோர் இந்திரஸ்திஷ்டது, ஜடரே அக்னிஸ்திஷ்டது, ஹிருதயே சிவஸ்திஷ்டது, கண்டே வசவஸ்திஷ்டந்து, வக்த்ரே சரஸ்வதி திஷ்டது, நாசிகயோர் வாயுஸ்திஷ்டது, நயனயோश्चन्द्रादिத்யோ திஷ்டேதாம், கர்ணயோரஸ்வினோ திஷ்டேதாம், லலாட்டே ருத்ராஸ்திஷ்டந்து, மூர்த்ன்யாதித்யாஸ்திஷ்டந்து, சிரசி மகாதேவஸ்திஷ்டது, சிகாயாம் வாமதேவஸ்திஷ்டது, பிருஷ்டே பினாகி திஷ்டது, புரதசூலீ திஷ்டது, பார்ஸ்வயோ சிவா சங்கரோ திஷ்டேதாம், சர்வதோ வாயுஸ்திஷ்டது, ததோ பகிः சர்வதோக்னிர்ஜ்வாலாமாலா பரிவృతஸ்திஷ்டது, சர்வேஷ்வங்கேஷு சர்வா தேவதா யதாஸ்தானம் திஷ்டந்து மாம் ரக்ஷந்து.
அக்னிர்மே வாச்சிஸ்ருதா. இது அடுத்த பங்கம். பரமாத்மா பரதேவத்தினுடைய புருஷனுடைய அங்கத்துல உள்ள தெய்வங்கள். எந்தெந்த அங்கம்னா சரீரத்துல உள்ள உறுப்புகள், எந்தெந்த உறுப்புகள்ல எந்தெந்த தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு வர்ணிக்கிற இடம் இது. பிறப்புறுப்புல பிரம்மா இருக்கா, பாதையோர் விஷ்ணுஸ்திஷ்டது, கால்ல விஷ்ணு இருக்கா, ஹஸ்தையோர் ஹரஸ்திஷ்டது, கைகள்ல ஹரன்கிற தேவதை இருக்கார், பாஹ்வோர் இந்திரஸ்திஷ்டது, இந்த பாஹு இருக்கு பாருங்க இந்த இடம், இதுல வந்து இந்திரன் இருக்கா தோள்கள்ல. ஜடரே அக்னிஸ்திஷ்டது, வயத்துல அக்னி இருக்கா, ஜாடராக்னின்னு பேரு. இந்த சூடு இருக்கு பத்தில, அது இருக்கிற அப்படின்னு தான் உடம்பு இது எரிஞ்சுட்டே இருக்கு. இதுக்கு நீங்க தீனி போடாம இருந்தாலும் அணைஞ்சு போயிடும், ஜாஸ்தி தீனி போட்டாலும் அணைஞ்சு போயிடும். இந்த நெருப்பு இருக்கே, நீங்க தீனி போடாம அதுக்கு உள்ளதை இந்தனத்தை போடாம விட்டாலும் அணைஞ்சு போயிடும், ஜாஸ்தியா போட்டாலும் அணைஞ்சு போயிடும். ஜாக்கிரதையா போடணும். ஜடரே அக்னிஸ்திஷ்டது ஹிருதயே சிவஸ்திஷ்டது, ஹிருதயத்துல சிவன் இருக்கார். கண்டே வசவஸ்திஷ்டந்து, கழுத்துல வந்து வசுக்கள் இருக்கார், அஷ்ட வசுக்கள்னு பேரு. வக்திரே சரஸ்வதி திஷ்டது, வாக்குல சரஸ்வதி இருக்கார். நாசிகையோர் வாயுஸ்திஷ்டது, இவர்கள்லாம் அபிமானி தேவதைகள்னு பேர். ரொம்ப பேர் நினைச்சுட்டு இருக்கான், இதை கேட்டால் கூட சில பேர் நாளைக்கு யூடியூப்காரா பரியாசம் கூட பண்ணலாம், அதில் அவர் இருக்கார் இதில் அவர் இருக்காருன்னு சொல்கிறதே இந்து மதத்தில். இவர்கள்லாம் சூக்ஷ்ம வடிவத்தில் இருந்து, இப்போ கண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு ஒரு பொருளை பார்க்கறதுக்கு ரெண்டு தேவைப்படுறது. என்ன தேவைப்படுறது? இந்த பொருள், இந்த புஸ்தகம்ங்கிறது ஒரு பொருள்னு வச்சுக்கோங்க. இதை பார்க்கறதுக்கு என் கண்ணு தேவைப்படுறது, இந்த வெளிச்சம் தேவைப்படுறது இருக்கணும். புரியுற மாதிரி சொல்றேன். இந்த வெளிச்சமும் இருக்கு, வெளிச்சம் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை நான் பார்க்க முடியாது. வெளிச்சம் இருந்து என் கண் இருந்தாலும் இந்த கண் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை நான் பார்க்க முடியாது. கண் இருந்து வெளிச்சம் இல்லைன்னாலும் இந்த புஸ்தகத்தை பார்க்க முடியாது. இது செயற்கையான வெளிச்சம், இயற்கையான வெளிச்சம். இது சூரியன், சூரியன் தானே. அப்ப சூரியன் தான் அந்த கண்ணுக்கு தேவதை. அதனாலதான் சூரிய சதகம்னு ஒரு கவி பண்ணியிருக்கார். பேர் என்னவர்? மயூர கவின்னு ஒருத்தர். நம்ம பரமாச்சாரியால் காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் கோவில்னு இருக்கு. இப்படி போய் மடத்துக்கு திரும்புற, அப்படி திரும்புற மத்தில அதில் லெஃப்டில் ஒரு கோவில் வரும். அந்த கோவிலில் உள்ள போனேன்னா சூரிய தீர்த்தம்னு இருக்குங்க. சூரியனுக்கு பிரத்யக்ஷமா சந்நிதி இருக்கு கிழக்க பார்க்க. பரமாச்சாரியாளுக்கு கண்ணுல இதும்போது அங்க வந்து உட்காந்துன்னு அந்த சூரிய சதகத்தை தான் பாராயணம் பண்ணுவாள். அவருக்கு அதெல்லாம் அவரே சரி, கோடி பேரோட வியாதி அவர் சரி பண்றார் அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறது, நமக்கு காமிக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சே பாலபெரிவாள் சொன்னார், அங்கே போய் தரிசனம் பண்ண சொல்லுங்கோ சரியா போயிடும். இன்னைக்கும் வருஷத்துல ஒரு தடவை இந்த சித்திரை மாசத்துல வருது பத்தில அமாவாசை, அதுக்கோ சம்திங் ஏதோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு போறா.
சூரியன் தான் தேவதை கண்ணுக்கு. அந்த சூரியன் அபிமானி தேவதையா இருக்கிற பரியந்தம் தான் கண்ணு பார்க்கும். சூரியன் அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிட்டாருன்னா கண்ணு தெரியாது. வாக்குல அக்னி இல்லை, சரஸ்வதி இல்லைன்னா வாக்கு பேசாது. மூக்குல வாயு தேவதை இல்லைன்னா மூக்கு பேசாது. இப்படி அர்த்தமே தவிர உடனே அவ உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம் இல்லை. ஏன் அது இருந்தும் அது செயல் புரியாதவர்கள் இருக்கார்களே, அதுக்கு நீ என்ன காரணம் சொல்லுவ? அந்த உறுப்புகள் இருந்தும் அந்த உறுப்புகள் வேலை செய்யாம போறதுக்கு என்ன காரணம்னு சொல்லுவேன்? பிசிக்கலா நீங்க என்னமோ காரணம் சொல்றீங்க, சாஸ்திர ரீதியா நாங்க என்ன சொல்றோம், அந்த தேவதை வித்ட்ரா பண்ணுன்றதுன்னு சொல்றோம். அந்த தேவதை அந்த இடத்த விட்டு போயிடுறது அல்ல, அந்த தேவதையினுடைய கோபம். ரெண்டு காரணமாகவும் இருக்கலாம். வக்திரே நாசிகையோர் வாயுஸ்திஷ்டதோ நயனயோச்சந்திராதித்யோ திஷ்டேதாம். இப்ப சொன்ன பாருங்க, அதான் கண்கள்ல சூரியனும் சந்திரனும் இருக்கார். கர்ணயோர் அஸ்வினோ திஷ்டேதாம், காதுகள்ல அஸ்வினி தேவதைகள் இருக்கார்கள். லலாட்டே ருத்ராஸ்திஷ்டந்து, இங்க ஒரு சுரப்பி இருக்கு, இந்த இடத்துல ருத்ரன்கிற தேவதை இருக்கு. இந்த சுரப்பியோட வேலை என்ன தெரியுமோ? ரொம்ப கோபம் வர்றதுக்கு இதுதான் காரணம். இது அப்பப்ப தொட்டு நாம இந்த விரலால இப்படி தொட்டு அபியாசம் பண்ணிட்டே வந்தா கோபம் குறைஞ்சு போயிடும். எதுக்கு எடுத்தாலும் கோபிச்சுக்கிறது, ஆத்திரப்படுறது, படுறாப்பத்தில். இந்த இடத்துல உள்ள ஒரு சுரப்பி தான் அதுக்கு காரணம். இது அப்படி, இது ரொம்ப ஹிந்துக்களுக்கு இது ரொம்ப முக்கியம். அது இதை இடத்த டச் பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம சந்தனம் குங்குமம் இட்டுக்கிறதே. அந்த இடத்துல தினம் ஒரு தடவை 4 தடவை அதை தொடணும், இப்படி தொட்டு தொட்டு பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா காமோகாரிஷின் மன்யுகாரிஷின் நமோ நம. லலாட்டம் அப்படிங்கிறது பொதுவாக நெத்தியை பொதுவாக குறிச்சாலும் இது இந்த இடம்தான் முக்கியம். ருத்ராஸ்திஷ்டந்து மூர்த்னியாதித்யாஸ்திஷ்டந்து. மூர்த்னினா இந்த இடம், இந்த மேலிடம். இதுல ஆதித்யன்கிற தேவதை இருக்கு. சிரசி மகாதேவஸ்திஷ்டது, உச்சந்தலில் சிவபெரு மகாதேவன் இருக்கார். சிகாயாம் வாமதேவஸ்திஷ்டது, இந்த பின்பகுதியில வாமதேவர் அப்படிங்கிற தேவதை இருக்கார். பிருஷ்டே பினாக்கி திஷ்டது, பின்னாடி உள்ள இடங்கள்ல பினாகன் அப்படிங்கிற தேவதை இருக்கார். புறத சூலி திஷ்டது, முன்னாடி சூலி அப்படிங்கிற தேவதை இருக்கார். பார்ஸ்வயோ சிவா சங்கரோ திஷ்டேதா, நமக்கு இந்த பக்கம் பின்னாடி பினாக்கி இருக்கான், முன்னாடி சூலி இருக்கான், இந்த பக்கம் இந்த பக்கம் சிவன் சங்கரன் இருக்கா. சிவா சங்கரோ திஷ்டேதாம். சர்வத்தோ வாயுஸ்திஷ்டது, உடம்பு எல்லா இடத்துலையும் வாயுக்களால சூழப்பட்டதா இருக்கு. ததோ பகி சர்வதோக்னிர்ஜ்வாலா மாலா பரிவர்த்தஸ்திஷ்டதோ, எல்லா இடத்துலையும் அக்னி ஜுவாலையானது நிரம்ப இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருந்து என்னை ரட்சிக்கட்டும்.
சர்வேஷ்வங்கேஷு சர்வா தேவதா யதாஸ்தான். இதை நான் சுருக்கமாக சொன்னாலும் மகன்யாசத்தில் பெருசாக இருக்கிறதுனால மிச்சம் விட்டு போன அங்கங்கள் இருக்கு. இப்போ நகம் இருக்கு, இந்த ஜாயிண்ட் இருக்கு, இந்த இடம் இருக்கு, இந்த மணிபந்தம் இருக்கு, இந்த இடம் இருக்கு, இந்த ஜாயிண்ட் இருக்கு, ரெண்டு மார்பு இருக்கு, ஹிருதயம் இருக்கு, இந்த இடத்துல ஒரு சுரப்பி இருக்கு, இதோ இந்த இடத்துல ஒரு சுரப்பி இருக்கு, இதோ இங்க இருக்கு, இதெல்லாம் இருக்கு நியாசத்துல. இதுக்கு வந்து அங்கன்யாசம் கரண்யாசம்னு பேர். இது அங்கன்யாசம். கரண்யாசம் என்னன்னா அக்னிஹோத்ராத்மனே அங்குஷ்டாபியான் நம, தர்ஷபூர்ணமாசாத்மனே தர்ஜனீபியான் நம, சாதுர்மாஸ்யாத்மனே மத்தியமாபியான் நம, நிரூடபசுபந்தாத்மனே அநாமிகாபியான் நம, ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாபியான் நம, சர்வக்ரத்வாத்மனே கரதலகரபிருஷ்டாபியான் நம. எல்லா யாகமும் வந்தாச்சு இதில். அக்னிஹோத்திரம், தர்ஷபூர்ணமாசம், சாதுர்மாஸ்யம், பசுபந்தம், சோமம். பிரகிருதி விகிருத்தின்னு ரெண்டு வகையா யாகங்கள் பிரிஞ்சிருக்கு. நித்தியப்படி பண்றதுக்கு அக்னிஹோத்திரம்னு பேரு, பர்வால பண்றதுக்கு இஷ்டின்னு பேரு, தரிச பூர்ணமாச இஷ்டிகள்னு பேரு. ரித்துக்கள்ல பண்றதுக்கு சாதுர்மாசியாதி இஷ்டிகள்னு பேரு. வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றதுக்கு பசுபந்தம்னு பேரு. ஆயுஷ்ல ஒரு தடவை பண்றதுக்கு சோமயாகம்னு பேர். அஞ்சு வகையா பிரிஞ்சிருக்கு யாகங்கள். இந்த அஞ்சும் பரமேஸ்வரனோட கையா இருக்கான். அக்னிஹோத்திராத்மனே அங்குஷ்டா, அக்னிஹோத்திரத்துக்கு எவன் ஆத்மாவா இருக்கானோ அவன் கட்டவரெல்லாம் உட்காரட்டம். தரிசபூர்ணமாசாத்மனே, தரிசபூர்ண மாசங்களாகிய இஷ்டிகளுக்கு எவன் ஆத்மாவா இருக்கானோ அவன் இந்த விரல்ல தர்ஜனின்னு பேரு. இது பும்லிங்கம், இதெல்லாம் ஸ்திரீலிங்கம். அங்குஷ்டாபியான்னமா தர்ஜனி மத்தியமா அனாமிகா கனிஷ்டிகா அப்படின்னு இவைகள்லாம் ஸ்திரீலிங்கம். சாஸ்திர ரீதியா இது பெண், இது ஆண். பார்த்தெல்லாம் இப்படிதான் இருக்கும். எப்போதுமே கை வைக்கிறதே இப்படிதான் இருக்கும் இயற்கையாவே. இப்படி போச்சுன்னா மாறி போயிடும். இப்படிதான் கை வச்சுக்கணும். பிடிக்கிறதேவே பாணி கிரகணத்திலையும் கவனிச்செல்லாம் இந்த கை இந்த கை மேலே படணும், இந்த கை இந்த கை மேலே படணும். ஒரு ஆணும் பெண்ணும் கையை பிடிக்கிறது கட்டவரல் கட்டவரல் மேலே படணும், மற்றவரல் மற்றவரல் மேலே படணும். இது ஒரு நியமம். அது ரொம்ப பேருக்கு அந்த கை பிடிச்சிக்கிறது இவன் என்ன பண்றான், இப்படி பண்றான். இது என்ன சிஸ்டம், இது என்ன கலாச்சாரம்னு எனக்கு புரியல. அப்படி பண்ணக்கூடாது. இப்படிதான் பிடிக்கணும் அல்லது இப்படிதான் பிடிக்கணும். இது ஸ்திரீக்கும் புருஷனுக்கும் தான் அந்த கணக்கு, மற்றவர்களுக்கு கிடையாது. கணவனும் மனைவியும் தான் ஒத்தர ஒத்தர் தொட்டுக்கலாம், மற்றவர்கள் தொடக்கூடாது. இதுல ஜாதி மதங்கள்லாம் கிடையாது. அகாரணமா இன்னொருத்தர தொடக்கூடாது. குழந்தைய கொஞ்சறதா இருந்தா கூட உச்சந்தலையை நுகர்ந்து கொஞ்சணும். இப்படிலாம் சாஸ்திரங்கள் பல விஷயங்களை சொல்றது. இப்ப நான் சொல்லின்னு வர்றது, இப்படி தர்ஜனியா இருக்கக்கூடிய இந்த விரல்ல தர்சபூர்ண மாசத்துக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் இருக்கான். சாதுர்மாசியாத்மனே மத்தியமாபியான் நம. சாதுர்மாசியாதி யாகங்களுக்கு இஷ்டிகளுக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் மத்தியமாக இருக்கக்கூடிய இந்த விரல்ல இருக்கட்டும். நிரூட பசுபந்தாத்மனே அநாமிகாபியான் நம. பசுபந்தம் முதலிய யாகங்களுக்கு ஆத்மாவா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் இந்த அனாமிகான்னு சொல்லக்கூடிய இந்த மோதிர விரல்ல இருக்கணும். ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாபியான் நம. ஜோதிஷ்டோமம்னு சொல்லக்கூடிய சோமயாகங்கள் 7. அக்னிஷ்டோமம், அத்தியக்னிஷ்டோமம், முக்கியம், ஷோடசி, அதிராத்திரம், அப்தோர்யாமம், வாஜபேயம் அப்படின்னு 7 யாகங்கள். இந்த 7 யாகங்களுக்கு தேவதையா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கனிஷ்டிகாபியான் நம. சர்வத்கிரத்வாத்மனே கரதல கரவிஷ்டாபியான் நம. நித்திய நைமித்திக காமியாதி இஷ்டியாதி யாகங்கள்லாம் நிறைய இருக்கு. அதுல உள்ள இருக்கக்கூடிய தேவதையா இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் எல்லா விரல்லையும் இருக்கட்டும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு அந்த பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவனா இருக்கான்னால் ஆபாதாள நபஸ்தலாண்ட புவன பிரம்மாண்டமாவிஸ்புரதி ஜோதிஸ்பாட்டிகலிங்கமூலி விலசத் பூர்ணேந்து வாந்தாமிருதைஹி அஸ்தோகாப்ளுதமேகமீசமனிஷம் ருத்ரானுவாகாஞ்சபன் தியாயேதீப்சித சித்தயே த்ருதபதம் விப்ரோபிஷிஞ்சேத் சிவம். ஆபாதாள நபஸ்தலாண்ட புவன பிரம்மாண்டமாவிஸ்புர. இந்த பாதாளத்திலேருந்து ஆரம்பிச்சு மேல் பரியந்தம் ஒரு ஜோதி, ஜோதி வடிவத்தில் கேலக்சியை போய் பார்த்தேன்னா நெட்டில் தெரியும். இப்படி சுத்தி வரும் கோள்கள்லாம். நம்ம இருக்கிற அந்த கேலக்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுல பூமி சூரியன்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் இப்படி சுத்தி வரும். அது விஷயம் இல்லை. அதுக்கு நடுப்புல ஒரு பெரிய ஸ்வர்ண ரேகை மாதிரி இருக்கும், ஒரு ஜோதியா, பெரிய ஜோதியா இருக்கும். அந்த ஜோதி தான் பரமேஸ்வரன். இன்னும் சொல்ல போனா அந்த ஜோதி தான் பரமேஸ்வரனோட வில்லு. ரெண்டு வகையாகவும் எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறத நாளைக்கு ஆரம்பிக்கிறதே சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய வியாப்தியா இருக்கக்கூடிய பிரம்மாண்ட மாவிஸ்புர ஜோதிஸ்பாட்டிக லிங்கம். லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. அடையாளம்னா என்னன்னா இந்த பிரம்மாண்டத்துக்கு அடையாளம், இந்த பிரம்மாண்ட உற்பத்திக்கு அடையாளம். இப்பேற்பட்ட தஞ்சாவூர் பிருகதீஸ்வரர் கோவிலை கட்டினவார், திருவண்ணாமலை கோவிலை கட்டினவர்கள், வைத்தீஸ்வரன் கோவிலை கட்டினவர்கள், இன்னும் என்னென்ன பெரிய பெரிய சிவன் கோவில்லாம் நீங்க கும்பேஸ்வரர், ஆதி கும்பேஸ்வரர் முதலிய கோவிலில் கட்டினேன்னா நீங்க கவனிச்சுட்டே போனேன்னா சப்த பிராகாரம் பஞ்ச பிராகாரம்னு இருக்கும். 7 பிராகாரம் இருக்கும், 5 பிராகாரம் இருக்கும். எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. வாசல்லேருந்து ஆரம்பிச்சா அந்த கோபுரத்திலேருந்து என்ன இருக்குன்னா எல்லாம் இருக்கும். அதில் எத்தனை வகையான சிருஷ்டி உண்டோ அத்தனையும் இருக்கும்.
இப்படி அடுத்த நிலையில போனேன்னா இதுல எப்படி இருக்கும்னா மரம், பசு, செடி, கொடி, தேவதைகள், விருட்சங்கள், மிருகங்கள், ஸ்திரீ புருஷ. இவன் என்ன சொல்றான்? ஐயோ முட்டாள்கள் தானே, மூளை இருந்து பேசணும், இல்லைன்னா மூளை உள்ளவாள்கிட்ட கேட்கணும். இவன் என்ன சொல்றான்? இந்த கோவில்லவே பாரு அசிங்கமான ஸ்டார்ச் எல்லாம் இருக்குங்கிறான். அவன் தானே நீ வந்து ஸ்கூல்ல இந்த செக்ஸுங்கிறத ஒரு எஜுகேஷனாக சேர்க்கணுங்கிற, நீ அதை சொல்றையோனோ? செக்ஸுங்கிறத ஒரு எஜுகேஷனாக சேர்க்கணுங்கிறையோனோ? அதுதானே அந்த சிஸ்டம் தானே அதுவே. கோவிலில் வச்சிருக்கிறதே அது ஒரு எஜுகேஷன் தான். அது இது எப்படி சிருஷ்டி ஆச்சுங்கிற விஷயத்தை சொல்றது. அங்க போய் இவ்வளோ பெரிய கோவில முழுக்க பஞ்ச பிராகாரம் சப்த பிராகாரத்துல இத்தனை சிலைகளை வச்ச தெரிஞ்ச நம் பெரியோர்களுக்கு கர்ப்ப கிரகத்துல ஒரு சிலை வைக்க தெரியாதா? கர்ப்ப கிரகத்துல ஒரு சிலையை வச்சிருக்கலாமோ? அங்க அப்படி வைக்கல, ஒரு லிங்கம் தான், ஒரு அடையாளம் தான், ஒரு குழவி மாதிரி இருக்கும். அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல உள்ள அந்த கோபுரத்தை பார்த்தேன்னா மூணு பக்கத்துல, தெற்கு பக்கத்துல தட்சிணாமூர்த்தியாகவும், மேற்கு பக்கத்துல பிரம்மாவாகவும், வடக்கு பக்கத்துல விஷ்ணுவாகவும் இருக்கும். இந்த மூணையும் பார்த்தேன்னா பிரம்ம விஷ்ணு ருத்ராலா இருப்பார். இந்த லிங்கம்தான் அரூபமா இருக்கக்கூடிய அந்த லிங்கம்தான் சரூபமா வரும்போது திரிமூர்த்திகளா வர்றது. அந்த திருமூர்த்திகள் தான் அடுத்த பிராகாரம் வரத்து தேவதைகள் கணாதிபத்தியமா பிரம்ம பரமேஸ்வரன், இந்த கணபதி, முருகன், பைரவர், அம்பாள் அப்படின்னு பிரியறாள். அதுக்கு அடுத்த நிலையில வரத்தே நவகிரகங்கள். சொல்ல போனா சிவங்கோவில்ல தான் இத்தனை விவரமா இருக்கும். சிவங்கோவிலுக்கு மட்டும் என்ன விசேஷம்னால் அவருக்கு தனியாவே இருக்க தெரியாது. ஒரு சிவங்கோவிலுக்கு போனேன்னா இந்து மதத்துல எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை சுவாமியும் அந்த சிவங்கோவில் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த சிருஷ்டி இப்படி ஆறது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு. இன்னும் சொல்ல போனா லிங்கம்ங்கிறதே சிவனோட அடையாளம் இல்லை, பரபிரம்மத்தினுடைய பரமாத்மாவோட அடையாளம். அங்க ஆதி கூர்மமா மகாவிஷ்ணு தான் அங்க ஆவாகனம் பண்ணப்படுறார். மத்தியத்துல தான் சிவன், மேல பிரம்மான்னு ஆவாகன கிரமமே ஆகமத்தை எடுத்து பார்த்தா மூர்த்திகள் தான் ஆவாகனம், அங்க வெறும் சிவன் மட்டும் ஆவாகனம் கிடையாது. அதனாலதான் சிவங்கோ அந்த லிங்கம் அடையாளம் உள்ள கோவில் இல்லாத ஊரே இருக்காது. எங்க பார்த்தாலும் சென்செக்ஸ் கணக்கு எடுத்து பார்த்தோம்னா லிங்காகாரமா இருக்கிற கோவில் தான் இந்தியாவில் கூட. ஏன் அப்படின்னு சொன்னால் எல்லா தெய்வத்தினுடைய வடிவம்னு காமிக்கிறதுக்கு தான். ஜோதிஸ்பாடிகலிங்கமௌலி விலசத் பூர்ணேந்துவாந்தாமிருத்தைஹி அப்படின்னு இதனுடைய வர்ணனை. மேலே இதனுடைய தொடர்ச்சி நாளைய தினம். ருத்ரம் ஆரம்பிக்கிறதேவே நமஸ்தே ருத்ரமன்யவே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. ஓம் நமோ பகவதே அப்படி ருத்ராயா அப்படிங்கிறது விகிருதி, நாமா சேர்த்துக்கிறது. வேதத்துல நேர் பாகத்துல அப்படி கிடையாது. நமஸ்தே ருத்ரமன்யவேன்னு தான் ஆரம்பமே அங்க.
ஆரம்பமே நமஸ்தே ருத்ரமன்யவே அப்படின்னு தான் ஆரம்பம். கங்கா பிரவாஹேந்து ஜட்டாதராய திரிலோச்சனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்த தேவைரபி பூஜிதாய ஸ்ரீ வைத்யநாதாய நம சிவாய. மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகாதேவ. நம பார்வதீபதயே. ஆஞ்சநேய மூர்த்திக்கு.